ttn bakthi நேயர்களுக்கு காலை வணக்கம். மாசி மாத பலன்களை பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும் பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். விரயஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். ராகு பகவான் ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். பஞ்சமஸ்தானத்தில் சனி, சூரியன் மற்றும் புதன் பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். சுகஸ்தானத்தில் செவ்வாய் உச்சம் பெறுகின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது துலாம் ராசி அன்பர்களுக்கு அருமையான ஒரு காலகட்டம். தங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு நிலை உண்டு. உடல் நலம் மிகவும் அருமையாகவே உண்டாகும், அதாவது மேம்படும் என்று சொல்லலாம். ஒரு சிலர் அதாவது துலாம் ராசி அன்பர்கள் சில தீய பழக்கங்கள் இருந்தாலும், அதாவது மது அருந்துதல், இது வாரான சில புகைப்பிடித்தல் இவ்வாறாக இருந்தாலும் அதனை விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் உள்ளதுங்க. தங்களுடைய மன உறுதியால் நீங்கள் தீய பழக்கங்களிலிருந்து விலகுவீர்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெறுவதால் வீடு மனை வாங்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. ஒரு சிலருக்கு அருமையான வீடு அமையும், அல்லது இருக்கின்ற வீடை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு நிலை உண்டாகும், அல்லது அதனை சரிப்படுத்தக்கூடிய ஒரு சூழலும் உண்டாகும். அதாவது எக்ஸ்ட்ரா அறை என்று சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் கட்டக்கூடிய ஒரு நிலை உண்டு. இந்த மாதத்தில் பிள்ளைகளால் தங்களுக்கு பல விதங்களிலும் நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய கணவன் மனைவி உறவிலும் நல்ல ஒரு மாற்றங்கள் நிகழும். ஒற்றுமைக்கு குறைவிருக்காது. புரிதல்கள் மேம்படும். உங்களுடைய அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் செவ்வாயுடன் இருப்பதால் சகோதர சகோதரி வழிகளில் மட்டும் சிறு சிறு சலசலப்புகள் தோன்றும். கவனம் தேவை. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் முருகப்பெருமானை மனதார தியானம் பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் ஆரஞ்சு மற்றும் வெள்ளை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1 மற்றும் 5. இந்த மாதம் மிக மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.